நீ இன்று முதல் இக்கணம் முதல் இந்த நிமிடம் முதல் எந்த ஒரு தப்பான வார்த்தையும் பேசாமல் சரியாக பேசுவாயாக.
அப்படியே ஆகட்டும் சாமி. நீங்க கை வச்சு அது நடக்காத போகுமா?
அதுதான்.
கண்டிப்பா நடக்கணும் அது.
ஏய் மாதவா,
ஏய், யார் என்று நினைத்து கொண்டாயா?
கொண்டா ஏன்டா நின்னு சொல்ற லூசு பையனா?
நீங்க கொண்டாயெல்லாம் முந்தானே போயிடுச்சு மவராசி.
அப்படி என்னுடைய பேர்தான் பெருமாள் என்று அழைக்கக்கூடிய சாட்சாத் பெருமாள் நானேதான்.
உங்கள்தான் சாமி கடவுளே, உங்களை தாங்க வலை வீசி தொலைகிட்டு இருந்தேன்.
என்ன வலை வீசி தேடினியா?
ஆமாங்க சாமி.
ஏப்பா என்ன காரணம்?
அதாவது பாத்தீங்கன்னாங்க, நானும் ரொம்ப வருஷமா கல்யாணம் பண்ணலாம்.
காசு திருப்பி கொடுத்துட்டு வரது என்னதுக்கு அப்புறம் வலை வீசி தேடுற?
வட்டி தரல, வட்டி மட்டும் 12,500 ரூபா நிக்குது.
தருவாங்க பாரு, சொல்லு.
சாமி கடவுளே, பாருங்க, நான் ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாதீங்க. இப்பதாங்க ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணேன்.
சரி.
கல்யாணம் பண்ணி 3 மாசம் குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்துச்சுங்க. அடுத்து 4வது மாசம் ஆரம்பிச்சிருந்துருந்துங்க வீட்டுல ஒரே சண்டை.
ஏப்பா என்னாச்சு?
என் மாமியா பொண்டாட்டி திட்டுறா.
ஏய், மாமியாவா பொண்டாட்டியா?
இரு, இது எனக்கு புரியல. என் மாமியா பொண்டாட்டின்னா என்ன மாமியாவையே பொண்டாட்டியே வச்சிருக்கிறியா இல்ல எப்படி?
இல்லைங்க, என் மாமியாலும் என் பொண்டாட்டியும் என்ன திட்டுறாங்க, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி.
அப்படி சொல்றா. என் மாமியா பொண்டாட்டி திட்டுறா அப்படின்னா என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வந்து அவ என்ன அடிக்க என்ன அவ அடிக்க அவ என்ன அடிக்க என்ன அவ அடிக்கங்கிற மாதிரி சொல்ற.
அப்படி இல்லைங்க, என் மாமியாலும் என் பொண்டாட்டி திட்டுறாங்க. ஏன்னா உனக்கெல்லாம் இருக்கிறதுக்கு வீடு இல்லை, நாளைக்கு செத்தா நீ நாளைக்கு செத்து போயிட்டா கூட ஒண்ணு பணத்தை கொண்டு போய் போடுறதுக்கு வாசல் இல்லை, உனக்கெல்லாம் எதுக்கடா கெட்ட கேட்டு கல்யாணம் அப்படின்னு வாய்க்கு வந்து இப்படி பேசுறாங்க.
காரி
காரு மூஞ்சில போடு துப்புறாங்க. இது என்னடா இப்படி ஒரு பொம்பளைங்க 2 பேரும் நம்மள வந்து இப்படி மாதிரி கேள்வி கேட்கறாங்களே அப்படின்ட்டுங்க.
அதுக்கேண்டா என் மேல துப்புற?
அதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த செட்டுக்கு வந்து மொதல் வருஷத்துலங்க 93,000 வச்சிருந்தாங்க.
முத வருஷத்துலயே
மொதல் வருஷத்துல 93,000 வச்சிருந்தாங்க.
பரவாயில்லடா.
ஒரு பரதேசி நம்பி போயிங்க கடைசியாங்க பாருங்க 1.5 சென்ட் நிலம் வாங்கணுங்க. அதுல வாங்கிங்க உடனே காசு வாங்குறதுனால லோன், அதுல நிலத்து மேல லோன் போட்டு 5 லட்சம் ரூபா லோன் எடுத்து பாருங்க கடகால போட்டு கட்டுக்கல் கட்டி அந்த அதே காசுல 1.5 லட்சம் ரூபாயில கடகால கட்டி பாருங்க, கடகால போட்டு கட்டுக்கல் கட்டி பாருங்க செவரு அப்படியே 10 அடி மட்டத்தில் நிக்குது.
பாடுறா பாடுறா. கடைக்கால பறிச்சுட்ட, காங்கிரீட் மட்டத்துக்கு கொண்டு போயிட்ட.
ஆமாங்க, அப்படின்னு பார்த்து கையில காசு பத்தலைங்க.
சரி, அப்புறம்
இது என்னடா வீட்டு வேலை வந்து பாதியில நிக்குது, இது என்னடா நமக்கு வந்த தீவனையா இருக்குது அப்படின்ட்டுங்க எங்க ஊருக்கு ரொம்ப வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க.
பாக்குறவங்களா நம்மள கேவலமா பேசுறாங்களே, ஏன்டா Comali
அவ்வளவு வேக வேக வேலை செஞ்சு எனக்கு அப்படியே அனாதையா பாதியில வீட்டு வேலையை போட்டு
10 அடி மட்டத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டியே, இது வந்து இப்படி நிறுத்தினா அது நல்லது இல்ல அப்படின்னு கேக்குறவங்க எல்லாம் பாக்குறவங்க கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
வாய்க்கு வந்த மாதிரி இவரு பேசுறாங்க.
சரி,
இவங்க வாயிலெல்லாம் நம்ம மண்ணை போய் அடைக்கணும், மண்ணை போட்டு அடைக்கணும் அப்படின்ட்டுங்க.
ஓ ஓ சரி
எங்க ஊருக்கு வார வாரம் செவ்வாய்க்கிழமை கண்டு ஒரு கந்துக்காரர் வருவாங்க.
சரி,
ஊரு ஜனமெல்லாம் ஜே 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 இவர் மாதிரி கண்டு எடுப்பாங்க.
அவரா?
ஆமா, ஆனா நான் மயிர் கூட எடுக்க மாட்டேன்.
சரி, ஏன்டா?
ஏங்க இன்னைக்கு கந்து எடுத்துட்டா நாளை மக்கள் கந்து கட்டலீங்கன்னா ஏன் நான் 10 பேர் இருக்கிற இடத்துல ஏன்னா கோமல் நீ கந்து கட்டல வாங்கி தின்னியே உனக்கியா அப்படின்னு 4 பேர் இருக்கிற பழிக்கு நம்ம ஒரு சொல்லு காலாவும் இல்ல.
ஓ, கடகண்ணி பக்கம் நிற்போம், யார்கிட்டயே பேசிட்டு இருப்போம் முக்கியமா.
அப்ப வந்து கந்து கண்ணை கேட்டா நமக்கு தானே கேவலம்.
நமக்கு கேவலம் அப்படின்னா வைராகியம் கந்து இருக்காதுங்க.
பரவாயில்லடா.
கடைசியா பார்த்தா வீட்டு வேலை வேற பாதியிலேயே நிக்குது அப்படின்ட்டுங்க.
சரி, வீட்டு வேலையா வைராக்கியமா?
வைராகியம் பாக்குற வீட்டு வேலை தாங்க முக்கியமா இருந்துச்சு.
அதுதானே பார்த்தேன்.
அந்த கடைசியா பார்த்தாங்க.
ஆ
பாருங்க, என்ன வெக்கம், ரோஷம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு,
அருள என்னமோ சொன்னானே, இதெல்லாம் இருக்குதா கோமாளிக்கு?
கேக்குறேங்க. இருக்குது இருக்குது.
ஆ சரி சரி.
இதெல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு அது எங்க உள்ளூர்காரர் வர்ற கந்துக்காரர்கிட்ட போய்ங்க கம்மியான சாமி கந்து எடுத்த.
ஆ ஆ எவ்வளவு?
என்ன ஒரு 30,000 வாங்கியிருப்பியா?
கம்மியா
30,000,
கம்மியாதான்.
ஒரு 20,000.
ஒரு 20,000, ஒரு 10,000 ரூபா.
இல்ல கம்மியாதான். இல்ல கம்மியாதான்.
டேய், இதை விட என்ன கம்மியா எவ்வளோ கந்து வாங்குவேன்?
ஒரு 3.5 லட்சங்க.
3.5 லட்சம் கம்மி.
ஆமாங்க, 3.5 லட்சம் கந்து எடுத்து சாமி வீடெல்லாம் பாருங்க, வீடு தாரிச்சு போட்டு வீடெல்லாம் பூசி காங்கிட்டு போட்டு எல்லாம் பண்டாட்டு பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க.
சரிப்பா. ஆ அப்புறம் என்னப்பா ஏன் அழுவுற?
சாமி நீங்கெல்லாம் வெடி வெடி கூத்தாடிட்டு காலையில எங்க சாமி போய் படுக்கிறீங்க?
ஆ எங்க எங்க வீட்டுலதான் போய் படுத்து தூங்குவோம்.
வீட்டுல நல்லா ஃபேன் காத்துல 2 ஃபேன் போட்டு விட்டு அந்த
ஆனா நான் அங்க
ஆமா, அப்பவும் வந்து அனல் காத்து வீசுது.
சூடான காத்துல படுத்து தூங்குறோம்.
படுக்கிறது இல்லைங்க. பக்கத்துல சோளங்காட்டுக்குள்ளதான் சாமி படுக்கிறேன்.
டேய் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டை கட்டி ஏன்டா ஜம்முன்னு இருக்கும்போது வீட்டுல படுக்காம ஏன்டா போய் சோளக்காட்டுல படுக்கிற?
எல்லாம் இந்த கந்துக்காரருக்கு பயந்துகிட்டு தாங்க.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்?
ஏங்க கந்து கொடுத்தா கம்முன்னு கொலாய மூடிட்டு தான் இருக்கணும்.
ஏய்
வர வர செவ்வாய்க்கிழமை கண்டையும் பண்டாடிக்கிட்டு போறாருங்க.
மூடுறா வாயா, கந்து பணம் வசூல் பண்ண போவான்.
ஆமாங்க. அதனால சாமி யாருக்கு அவருக்கு தொந்தரவு வேண்டாம், எனக்கும் தொந்தரவு வேண்டாம்.
சரி
இன்னைக்கு நீங்க ஒரு வரம் கொடுத்துட்டு போயிருங்க சாமி.
கேள்றா, சீக்கிரம் கேள்றா. ஆ
கடவாங்கின கோமாளி மவராசை நான் நல்லா இருக்கணுங்க.
நல்லா இருக்கணும்.
ஆமாங்க. கடன் கொடுத்த கந்துக்காரர் செத்து போயிடணும்.
சண்டாளா, கடன் வாங்கினவன் நீ மவராசன், அதுவும் கடன் கொடுத்தவன் வந்து அவன் பாவி செத்து போயிடணும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஏன்டா அந்த புத்தி வைக்கலாமா?
ஏங்க
கெடுவான் கேடு நினைப்பான், நினைக்கும் கேடு தனக்கடா.
சரி,
இந்த புத்தி வைக்காத, நல்ல புத்தி வை. டெய்லி சம்பாதிக்கல காசு, நாடகத்துக்கு வரல, சம்பளம் வர்றது இல்ல, அதெல்லாம் என்ன பண்ற?
சரி.
1000 ரூபா வருது. ஒரு குவார்டர் 250 ரூபா விற்குது.
ஆ
4 குவார்டர் வாங்கினா பொழுதுக்கு நான் 1000 ரூபா முடிஞ்சு போயிருது.
ஏன் ஏன் குடிக்கிற?
அப்புறம் எப்படி சாமி நான் கந்து கட்டுறது?
ஏன் குடிக்கிற? சொன்ன மாதிரி ஏன்டா குடிக்கிற?
ஏன் குடிக்கிற?
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. பெரிய மனுஷன் கேட்கறாருல.
ஏன்டா குடிக்கிற?
சம்பாதிக்கிறேன், குடிக்கிறேன், இத்தனை உழைப்பு உழைச்சி விட்டுல சும்மா வீட்டுல படுத்தா நல்லா இருக்குமா? போய்
குடிச்ச பொண்ணா
உழப்பு உடையில உடப்புல போடு, வர்றவன் போறவன் இத்தனை அடி அடிக்கிறான் அவன் சொல்லு.
பொண்டாட்டி வருமா?
வர்றவன் போறவங்கள இத்தனை அடி உதைக்கிறான், படிக்கிறான், வெடி வெடி நிக்கிறான், கால் வலிக்காது, உடம்பு வலிக்காது.
என் வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி வருமா? காதில் காதில் காதில்
அப்புறம் எப்படி மாதிரி பாக்கியால வேலைக்கு வர்றது?
மக்கனால எப்படி வேலைக்கு வருது
அப்படியே மக்கிய நாள் நீ வந்துட்டாலும் தான் அப்படியே கரெக்டா.
வருதுங்க வருதுங்க.
டேய் சரி, ஏய் மாதவா.
சாமி? ஒண்ணு கொடுத்தா அந்த பாருங்க, அந்த கந்துக்காரர் சாவர மாதிரி வரம் கொடுங்க.
ஆ
அப்படி இல்லையா பாருங்க, வார வாரம் செவ்வாய்க்கிழமை 7 மணி ஆனா எங்க வீட்டுல வந்து நீங்க கந்து கட்டிட்டு போயிரு.
ஆ ஏய் ஏண்டா நானே வந்து கடலுக்கு பயந்துக்கிட்டு தான் 7 மலைக்கு அந்தாண்ட போய் உட்காந்துருக்கிறேன் திருப்பதியில.
போய்
என்ன வந்து கத்துக்கிட்ட சொன்னா எப்படிறா மடையா அதவா?
ஏதோ ஒண்ணு பண்ணு. ஒரு 10,000 ரூபா இன்னொரு கடை இருக்குது சாமி.
ஏய், உனக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் இருந்தாலும் விஷயம் அல்லவா?
2 மாசத்துக்கு அப்புறம் பண்ணு. ஓய்
யுகம் என்பது நான்காக பிரித்தோம்.
எப்படி என்னென்ன?
என்னென்ன யுகம்? கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லி யுகங்களை நான்காக பிரித்தோம்.
சரிங்க. பிரித்தே
இந்த 4 யுகத்திலே கண்ணனாகி எனக்கோ அகத்தில் 1008 அவதாரம்.
உங்களுக்கு
எக்கிவிடா சும்மா.
எங்க எங்கவிடா தெரியுமில்ல தம்பி?
டேய் விடப்பா.
ஆ, தெரியும் தெரியும்.
ஆ ஏப்பா இப்போ விட்டுட்டு என்னப்பா பண்ணுவேன்?
ஓ கடவுளை, சரி கொண்டு
அடுத்து என்ன பண்ணல சொல்லு, என்ன பண்ணலாம்?
சரி விடு விடு, என்ன பேச்சு. மாதவா, ஏய், இப்படி 10 அவதாரம் எடுத்த பரந்தாமன் நானாக இருந்தாலும் இந்த மாயவனை பெற்றெடுத்த தாய் தந்தையார்.
சொல்லுங்க.